நண்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று ரொம்ப முக்கியமான விஷயம், இதுவரையிலுமே யாருமே வெளிப்படையாக சொல்லாத விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆதிகாலத்து முறையான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது முதல் முறையாக நமது பாட பயிற்சி திட்டத்தில் வருகின்ற முதுநிலை பாட பயிற்சி அல்லது சூட்சும பாட பயிற்சி திட்டத்தில் வருகின்ற ஒரு முறை இது. நாங்கள் உபதேசித்து கையாளுகின்ற முறையும் கூட. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அதாவது யாராவது சூனியமோ அல்லது முட்டையோ தேங்காய் எலுமிச்சைப்பழமோ அல்லது முறம் அவர்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு கழுப்பை கழித்து எடுத்துக்கொண்டு வைத்து விட்டால் நாம் தாண்டியிருப்போம் இல்லையா? யாராவது தாண்டியிருப்பாங்க, முறத்தை தாண்டியிருப்பாங்க. முறத்து மேலே அந்த சூனிய இதெல்லாம் வச்சு அந்த பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க, அதை தாண்டியிருப்பாங்க தெரியாமல். இல்லை ஒரு சில பேர் ராத்திரியில் போகும்போது தெரியாமல் தாண்டிகிட்ருப்பாங்க. முட்டை, எலுமிச்சைப்பழம் எப்பேற்பட்ட செய்வினை பொருட்களை வீசிவிட்டு அதை நாம் தெரியாமல் தாண்டி விட்டால் அந்த கட்டு தோஷம் அண்டிவிடும். அது எந்த கட்டுன்னு யாருக்குமே தெரியாது. சூனிய கட்டா, இல்லை நார்மலான கட்டா, இல்லை தொழில் முடக்க கட்டா, இல்லை வைப்பு கட்டா, ஏவல் கட்டா, அதற்குண்டான பொருள்களை பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க இல்லையா? அதை நம்ம தெரியாமல் தாண்டிட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சில கட்டுகள் மட்டும்தான் உடையும், ஒரு சில நிவர்த்தி தோஷம்தான் செய்ய முடியும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய முறைப்படி அனைத்து விதமான சூனியக்கட்டிலிருந்தும் அனைத்து விதமான, அதாவது சூனியக்கட்டு அப்படின்னு சொன்னால் அதான் செஞ்சு போட்டுட்ருப்பாங்க இல்லையா, அதை நாம் தாண்டி வந்திருப்போம் இல்லையா? அப்படி தாண்டி வந்து விட்டால் தாண்டவர்களுக்கு கட்டு வந்துவிடும், அவர்களுக்கு சர்வம் முடக்கம் ஏற்படும். அப்பேற்பட்ட நபர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்துங்கள். 100க்கு 100% வேலை செய்யும். சரி, ரொம்ப நாளாக ஆச்சு ரொம்ப பதிவுகள் ஆகையினால் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான பதிவுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு சொன்னால், உடம்பு வெளுத்து போய்விடும், முதுகு குத்தும், இடுப்பு வலி இருக்கும், கழுத்து பின்கழுத்து இழுக்கும், குத்தும், குடைச்சல் வரும். இப்பேற்பட்ட இருக்கிற நபர்கள் தாங்களாகவே நினைத்து கொள்ளலாம் தாண்டி விட்டோம் என்று. அதாவது பெரிய வகை கழிப்புகளை தாண்டி விட்டோம் என்று. சிறிய வகை கழிப்புகள் இருந்தால் இதெல்லாம் வராது. பெரிய பெரிய வகை கழிப்புகள் இருந்தால் நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லை எல்லாமே இருக்கும். அந்த நபர்கள் செய்ய வேண்டிய பூஜை முறை என்னவென்று கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு இரவு மிளகாயும் நெய்யும் சேர்த்து ஆலமரம் அரசு, அதாவது ஆள் அரசு வேம்பிறகு நொணாப்பட்டை சுரைக்கொடி எருக்கம் நரம்பு துவரை கோதுமை எள், இந்த 10-11 பொருட்கள் வரும். இதையெல்லாம் சேகரித்து சங்கரியை தியானம் செய்து சங்கரியை வணங்கி வேண்டி போற்றி ஒன்றாய் சேர்த்து ஓமம் செய்ய வேண்டும். அதாவது யாகம் ஓமம் செய்து அதற்கு படையல் வைக்க வேண்டும். சாராயம் கல் வைத்து சிவந்த சேவல் செந்நிற சேவல் பலி கொடுத்து சிவனார் வேம்பிற்கு காப்பு கட்டி பூஜை செய்து ஆதிவாரத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வேர் பிடுங்கி கருப்பு நூலால் சுற்றி குங்கங் வங் என்று 108 முறை சொன்னால் போதும். மனம் ஒன்றிணைப்படாதவர்கள் 1008 சொல்லுங்கள். 108 சொன்னால் போதும். ஒன்றிணைப்படாதவர்கள் 1008 சொல்லுங்கள். தூப தீபம் காண்பித்து அந்த ரட்சையை இடுப்பில் கட்டி கொண்டால் தாண்டிவிட்ட கழிப்பு தோஷம் எந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிவிடும். அன்றே ஞாயிற்றுக்கிழமையே முதல்ல சொன்ன ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமையே எல்லாமே செஞ்சு எடுத்துடலாம். அப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவில் போய் சொல்லியிருக்கேன் 9 மணிக்குன்னு. அன்றைக்கே வந்து செஞ்சு முடிக்க முடியாதவர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். சின்னதாக விஷயம், கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்தில் எல்லா விஷயமும் முடிஞ்சு போய்விடும். நான் சொன்ன விஷயம் நேராக போகிறீங்க, அந்த வேறு இதெல்லாம் எடுத்து அந்த சமூகத்தெல்லாம் அந்த சமத்தையெல்லாம் எடுத்து ஓமம் செய்து ஒன்றொன்றாக வைத்து ஓமம் செய்து படையல் வைத்து கோழி பலி கொடுத்து சிவந்த சேவல் பலி கொடுத்து குங்குமங்க என்ற மந்திரத்தை 108 அல்லது 1008 சொல்லி தூபதீபம் காண்பித்து அப்படியே எடுத்து வேறு பிடிக்கணும். வேரை பிடுங்கிட்டு அதற்கப்புறமா தான் அந்த மந்திர உரு கொடுக்கணும். 108 இல்லை 1008 100 உரு கொடுத்து கருப்பு நூலால் சுற்றி தான் உரு கொடுக்கணும். கருப்பு நூலால் சுற்றி குங்கங் குங்கென்று 108 அல்லது 1008 உரு கொடுத்து அதுக்கப்புறம் தீபதூபம் காண்பித்து இடுப்பில் கட்டிக்கொள்ள எல்லா விதமான தாண்டு கழிப்பிலிருந்தும் தோஷ நிவர்த்தியாக சரீரம் சுத்தியாகிவிடும். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் தாண்டு தோஷம், எப்பேற்பட்ட வைப்பு தாண்டு தோஷம், சூனிய தாண்டு தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிவிடும். இது என் அப்பன் அகத்தி பெருமானுக்கு தாயாகிய தாய் பார்வதி தாயார் நேரடியாக உபதேசித்த மந்திரம் இது. எனக்கு கிடைத்த ஒரு அபூர்வமான மந்திரம் இது. அனைவரும் பயன்படுத்துங்கள். இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், அதாவது விநாயகரை சித்தி செய்திருக்க வேண்டும், அல்லது விநாயகர் உபதேசம் வாங்கியிருக்க வேண்டும், அல்லது அகஸ்தியர் உபதேசம் செய்திருக்க வேண்டும், அல்லது சித்தியாகது செய்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் முருகப்பெருமானுடைய முழு அருள் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுடைய முழு அருள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதாவது தாய் பரமேஸ்வரி ஆகிய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி மலையனூர் அல்லது எந்த ஒரு பெண் தெய்வமான குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் செய்யலாம். பரமேஸ்வரனுடைய சீடர்களும் செய்யலாம். இல்லை என்றால் எந்த ஒரு தெய்வத்தையாவது சித்தி செய்திருக்க வேண்டும், அல்லது உபதேசத்தில் ஓதுவார்கள் இருப்பாங்க இல்லையா, ஓதுவார்கள் உபதேசித்தவர்களாக இருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் பிராமணர்களாகவாவது இருக்க வேண்டும். இதில் யாராவது செய்தால் 100க்கு 100% வேலை செய்யும். முடியாத இவர்கள் எதுவுமே செய்யாத நபர்கள் யாரிடமாவது தீட்சையாவது வாங்கி, பக்கத்தில் உள்ள குருமார்கள் யாரிடமாவது தீட்சை வாங்கி செய்து கொள்ளலாம். தீட்சை வாங்கி நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி செய்து கொண்டால் பூரண விலக்கு கிடைக்கும். இதுதான் விஷயம். ரொம்ப அரிதிலும் அரிதான விஷயம் இது. தவற விடாதீர்கள். காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதைவிட பல அரிய தகவல்களோடு நமது பயிற்சி பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அரிய தகவல்கள் பின்வரும் காலங்களிலே வந்து ஒன்று ஒன்றாக சூட்சும ரகசியங்களை வந்து நம்ம வெளியிடுவோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சந்தேகம் பட்சத்தில் பதில் கொடுக்கப்படும்.